காமராஜன் தோழர் சொன்ன மாதிரி நம்ம ஊர்ல நிறைய தமிழ்ல மெட்டீரியல் கிடையாது. மெட்டீரியல் அப்படின்னா தொண்ணூறுகளுக்கு முன்ன அல்லது கட்சிகள் போட்ட ஆவணங்கள், அது நமக்கு முக்கியமாக கோட்பாட்டு ரீதியாக தான் பேசக்கூடியதாக இருக்கு. இன்னைக்கு உண்மையில என்ன நடந்துகிட்டு இருக்கு, அது சோசலிசமா அல்லது முதலாளித்துவமா அல்லது ஏகாதிபத்தியமா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. இதுல ஒரே ஒரு இன்னைக்கு காலையில நான் பார்த்த ஒரு கட்டுரை, அது என்ன சொல்லுதுன்னா, சீனால ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு made made in China, make in China two thousand twenty five அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்க. பத்து ஆண்டுகள்ல சீனாவுடைய உற்பத்தி துறை எப்படி மாறணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திட்டம் போடுறாங்க. இதை வந்து ஒரு பத்திரிகை, அதுக்கப்புறம் நிறைய சிக்கல்கள் வருது. ஏன்னா சீனா வந்து உலகம் முழுக்க ஏற்றுமதி பண்ணுது, அதனால மற்ற நாடுகள்லாம் கடுப்பாறாங்க, குறிப்பா அமெரிக்கா. இப்போ சீன அரசு அதிகாரப்பூர்வ அறிக்கையெல்லாம் வெளியிடுறதில்லை, இது என்ன நிலைமையில இருக்கு. ஆனா அந்த பத்திரிகையை அதை ஆய்வு பண்ணி அவங்களுடைய திட்டத்துல எண்பத்தாறு சதவீதம் வந்து நிறைவேற்றிட்டாங்க இந்த ஆண்டு. மீதி இருக்கிற சில விஷயங்கள் அடுத்த ஆண்டுல நிறைவேறலாம், சில விஷயங்கள் நிறைவேறாம இன்னும் பெண்டிங்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னென்ன அந்த மே மேக் இன் சைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லும்போது கட்டுரையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நீங்க சீனால போனீங்கன்னா ஒரு ஒரு விமான நிலையத்துக்கு போய் விமானத்துல ஏறுறீங்கன்னா அது ஏர்பஸ் அல்லது போயிங்கா இருக்கும். கார்கள் பார்த்தா எல்லாம் மேற்கத்திய பிராண்டு கார் தான் ஓடிட்டு இருக்கும், அவங்க ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருப்பாங்க. அது போல ஒவ்வொரு விஷயமும், இப்போ சு சோலார் பேனல் அல்லது இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பெருசா பேசக்கூடிய இல்லை செல்போன், செல்போன்கள் எல்லாம் பார்த்தா ஆப்பிள் அல்லது சாம்சங், சீன செல்போன் அப்படின்னா நம்ம ஊர்ல சைனா மேக் அப்படின்னு நம்ம பேசுவோம். இன்னைக்கு பத்து வருஷத்துல நிலைமை வந்து கிட்டத்தட்ட தலைகீழா மாறிடுச்சு. சீனாவில் மற்ற மேற்கத்திய பிராண்டை விட அதிக கார்கள் வந்து உற்பத்தி ஆகுது, விற்கிது. அது மட்டும் இல்லை, ஏற்றுமதியும் சீ சீனாவிலிருந்து மிகப்பெரிய அளவில் நடக்குது. உதாரணமா நம்முடைய மின்சார வாகனம், மின்சார வாகனம் அவங்க ஒரு டார்கெட் செட் பண்றாங்க, பத்து லட்சம் வாகனங்களை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சீனாவில் உற்பத்தி பண்ணணும். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே அந்த பை பிஒய்டி பிஒய்டி மட்டுமே வந்து பத்து லட்சம் கார் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. மொத்தம் சீனா முழுக்க பார்த்தோம்னா மு முப்பது லட்சம் கார்கள் எலக்ட்ரிக் கார் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இதுல எலக்ட்ரிக் காரை முதல் முதல்ல கொண்டு வந்தது டெஸ்லா, நம்ம எலான் மஸ்குடைய டெஸ்லா. டெஸ்லா வந்து இன்னைக்கு சீன சந்தையில மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ யாரு போய் இந்த சீனாவை விடுவதா உள்ள போய் நம்ம செயல்படுவதா என்ற குழப்பம் வந்து எல்லா மேற்கத்திய நிறுவனங்களுக்கும் இருக்கு. இது ஒரு விவரம், இதை வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு விவரம், இந்த டேவிட் குட்மேன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு யூதர், ஆசியா டைம்ஸ் என்று ஒரு வெப்சைட் நடத்துறாரு. நீங்க படிக்கலாம். இந்த சீனா ஆசியா சம்பந்தமான செய்திகள், சீனா அமெரிக்காவுக்கான மோதல், இது பற்றி தொடர்ந்து கட்டுரைகள் அதில் வரும். அவர் ஒரு தகவல் சொல்றாரு. இப்போ five G base station, five G technology அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃபைவ் ஜியை யூஸ் பண்ணணும்னா நம்ம செல்போன் டவர், நம்ம டூ த்ரீ ஜி ஃபோர் ஜிக்கு டவர்னு சொல்கிறோம். ஃபைவ் ஜியை பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறாங்க. அமெரிக்காவில் ஒரு லட்சம் பேஸ் ஸ்டேஷன் இருக்கு, சீனாவில் முப்பது லட்சம் பேஸ் ஸ்டேஷன் இருக்கு. சி இப்போ இந்த நீங்கள் வந்து எலக்ட்ரிக் கார்னு பேசினாலோ அல்லது இது போன்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு பேசினாலோ இன்னைக்கு வந்து கனெக்டிவிட்டி ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜி இதில் வந்து சீனா கிட்டத்தட்ட முதல் இடத்துக்கு வந்துருச்சு. இன்னைக்கு உலகத்திலேயே வந்து ஃபைவ் ஜி எக்யூப்மெண்ட் உற்பத்தி பண்ணுறது, அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு மேலே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது சீனா வந்து அது அந்த மாற்றம் என்பதை நீங்கள் ஒரு பத்து வருஷம் முன்னாடி எழுதிய புத்தகம் படிச்சீங்கன்னா புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வேக வெகு வேகமாக அது மாறிக்கிட்டு இருக்கு. இந்த உற்பத்தி சக்திகளின் வளர்ச்சி என்பது தலைதெறிக்கிற வேகத்தில் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இது மட்டும்தான் சீனாவா அப்படின்னா இது மட்டும் இல்லைன்னு நமக்கு தெரியும். அரசியல் இருக்கு. இப்போ சீனாவுடைய அரசு எப்படிப்பட்ட அரசு, சீனாவுக்கும் மற்ற நாடுகளுக்குமான உறவு என்ன, இந்த கேள்விகள் எல்லாம் நம்ம வந்து பேசணும். சோசலிசம்னா எல்லாம் சேர்ந்தது தானே. இப்போ நான் ஏன் சீனா பற்றி மட்டும் பேசுறேன்னா அதை பற்றி மட்டும்தான் எனக்கு தெரியும். தலைப்புல சீனா, வடகொரியா, வியட்நாம், கியூபா, லாவோஸ் ஐந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்யும் நாடுகள் இன்னைக்கு உலகத்துல இருக்கு. அதிகாரபூர்வமா ஒரு கட்சி ஆட்சி தான் இந்த நாடுகள், எல்லா நாடுகளிலும் ஒரு கட்சி ஆட்சி தான். அப்போ இந்த எல்லா நாடுகளை பத்தி பேசணும்னா அவ்வளவு ஆழமா எனக்கு தெரியாது. சீனாவை பற்றி கொஞ்சம் நேரம் செலவழிச்சு படிச்சது, ஒரு ஒரு ஸ்டடி மாதிரி பண்ணதுனால அதை பற்றி பேச முடியும். அதனால சீனாவை பேசினா மற்றவங்களும் ஓரளவு கவர் ஆயிடுவாங்க. இப்போ வடகொரியா அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா சீனா இல்லாம வடகொரியா என்ற ஒரு நாடே கிடையாது. யதார்த்தத்துல பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா சீனாவும் வடகொரியாவும் ரொம்ப நெருக்கமாக பிணைக்கப்பட்டு தான் இருக்கு. லாவோஸ் என்பது ஒரு குட்டி நாடு, அதுவும் சீனாவுடைய எல்லையில இருக்கு. சீனாவுடைய நிழல்ல தான் அந்த நாடு இருக்கு. வியட்நாமும் கியூபாவும் தனிக்கதை, அதை விட்டுடுவோம். இருந்தாலும் நம்ம மறுபடியும் சீனாவுக்கு வருவோம். நான் சீனா பற்றி பேசினா குறிப்பா எம்எல் கட்சி தோழர்களுக்கு ரொம்ப பதட்டமும் ஒரு மாதிரி கோபமும் வரக்கூடிய டாபிக் வந்து சீனா. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா சீனா ஏகாதிபத்திய நாடா, இதை எழுதியவர் வந்து என்பி டர்னர். இது தமிழ்ல மொழிபெயர்த்து இந்த எம்எல் சர்க்கிள்ல எல்லாம் எல்லா கட்சியுமே இதை போட்டாங்க.
கேள்வி என்னன்னா, இது இது படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப கன்வின்சிங்கா, அதாவது லெனினுடைய ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் என்ற நூலை அடிப்படையாக வைத்து சீனா எப்படி ஏகாதிபத்திய நாடாகத்தானே இருக்க முடியும் அப்படின்னு அதை நிறுவுறார் ஆதாரங்களோட. படிக்கலாம். எனக்கு ஒரு கேள்வி என்ன வந்ததுன்னா, அந்த என்பி டர்னருங்கிறவர் யாரு? உலகத்துல யாருக்குமே தெரியாது. இந்த என்பி இந்த புத்தகம் வந்து எங்க கிடைக்குதுன்னா ஒரு வெப்சைட்ல பிடிஎஃபா கிடைக்குது. அந்த வெப்சைட்ல ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்கு. யார் இந்த என்பி டர்னர், எப்படி இதை எழுதினாரு, அது எதுவுமே விவரம் எதுவுமே கிடையாது. இதை வந்து நம்ம அப்படியே அப்படியே எடுத்துக்கொண்டு பாருங்க, சீனா வந்து ஏகாதிபத்திய நாடு என்று பேசக்கூடிய நிலையில தான் நம்ம கோட்பாட்டு தரம் என்பது இருக்குது என்பதை நம்ம சொல்லணும். இதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட இதே பேட்டர்ன்ல தான் மாவோயிஸ்ட் கட்சி என்ன சீனா ஒரு சமூக ஏகாதிபத்தியம் என்று ஆவணமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த புத்தகம் வெளியாகி மூன்று நான்கு ஆண்டுகள். இதையும் அதையும் படிச்சீங்கன்னா பெரிய வேறுபாடெல்லாம் கிடையாது. சோர்ஸ் இதுதான். இப்போ உண்மை நிலைமை என்ன? இப்போ நான் நான் வந்து இதுல நான் வந்து சீனா பத்தி படித்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அதனுடைய ஒரு சின்ன பின்னணியும் கொடுத்துட்றேன். தற்செயலா தற்செயலா இல்லை, வேலை சம்பந்தமா சீனாவில் ஒரு நான்கு வருடம் வேலை செய்ய போய் அங்கே போய் தங்கி டாடா கம்பெனியுடைய அலுவலகத்தில் வேலை செஞ்சேன். எப்போ? தொண்ணூற்றி ஏழு, அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலம். சீனாவை பொறுத்த வரைக்கும் சீனாவின் வரலாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய வரலாறு தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் வேலை செஞ்சது. சீன சமூகம் எப்படி இருக்குது, அதாச்சும் இந்தியாவில இருந்து நீங்க போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கல்ச்சுரல் ஷாக்கு தான். நம்ம ஊர் எப்படி இருக்குது, அங்க எப்படி இருக்குது, எல்லாமே வேறுபட்டதாகத்தான் அங்கே இருக்கு. எல்லாம் மனிதர்கள் தான். ஆனா ஒரு கலாச்சார ரீதியா, உணவு ரீதியாக, பழக்க வழக்கங்கள் எல்லாமே வேறுபாடா இருக்கக்கூடிய நான் ஒரு நாடு அது. நான் அங்கே போகும்போது அரசியலோ மார்க்சியமோ எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஒரு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சி படித்து அப்படியே கம்பெனி சொல்லிச்சுன்னு அங்கே போனேன். ஒரு ஒரு ஆளாக தான் போனேன். அதன் பிறகு நான் மார்க்சிய லெனினிய அமைப்பில் சேர்ந்த உடனே சீனா பற்றி சீனா பற்றி பேசுகிறாங்க. நான் சீனாவில் இருக்கிறேன்னு சொன்ன உடனே சீனா முதலாளித்துவ நாடு அப்படின்னா எனக்கு எனக்கு தெரிஞ்ச அறிவில் எப்படி சொல்கிறீங்க, அப்படி இல்லையே, இந்தியா முதலாளித்துவ நாடு நமக்கு தெரியுது, அல்லது முதலாளித்துவம் செயல் ஆதிக்கம் செலுத்துதுங்கிறது தெரியுது, அமெரிக்கா முதலாளித்துவ நாடுன்னு சொன்னா தெரியுது, சீனா முதலாளித்துவ நாடுன்னு எப்படி சொல்றீங்க? இல்ல தோழர் உங்களுக்கு தெரியாது, நாங்க நிறைய ஆய்வெல்லாம் பண்ணியிருக்கிறோம், ஆவணங்கள்லாம் படிங்க. இப்போ நானும் சரிதானே, நமக்கு நமக்கு வந்து பெருசா தெரியாது, எனவே தோழர்கள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு நான் வந்து அது அது அதுக்கப்புறம் அந்த விவாதத்துக்குள்ள போகல.
இதுல இன்னொரு முக்கியமான ஒரு அடிக்குறிப்பு என்ன சொல்லணும்னா, சீனாவை பத்தி நம்ம ஏன் பேசுறோம்? இது ஒரு பெரிய கேள்வி. நம்ம எப்பவுமே வந்து சீனா பத்தி பேசுவோம், சோவியத் யூனியன் பத்தி பேசுவோம், நம்ம நாட்டை பத்தி பேசுறது ரொம்ப குறைவா இருக்கும். அப்போ எனக்கு அந்த கேள்வி வந்தது, அதுக்கு நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வரேன். அப்போ அந்த மார்க்சிய லெனினிய கட்சியிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியேறிய பிறகு நாம வந்து ஒரு ஆய்வு பண்ணணும், சர்வதேச அரசியல் பொருளாதாரத்தை ஆய்வு பண்ணணும். நாங்கெல்லாம் அப்படிதான், நீ தொடங்குறது அங்கிருந்து தான் தொடங்கணும். இந்த பயிற்சி அதுதான். இங்க இருந்து நீங்க பரங்கி மலையிலிருந்து தொடங்கக்கூடாது, நேரா ஆல்ப்ஸ் மலையிலிருந்து தான் தொடங்கணும். அப்ப சர்வதேச அரசியல் பொருளாதாரம்னா நம்ம மூலதனம் நூல் படிக்கிறோம், லெனினுடைய ஏகாதிபத்தியம் நூல் படிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்தது தரவுகள்லாம் திரட்டி எல்லாவற்றையும் நம்ம ஆய்வு பண்ணும்போது சீனா அதுல ஒரு முக்கியமான ஒரு சக்தியா இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல சீன பொருளாதாரம் உலக அளவில் இரண்டாவது பெரிய பொருளாதாரமா ஆயிடுச்சு. அதாவது சந்தை பரிவர்த்தனை வீதங்கள்ல பாத்தீங்கன்னா, வாங்கும் சக்தி அடிப்படையில் பாத்தீங்கன்னா நம்பர் ஒன், கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் முன்னே அது முதல் இடத்துக்கு வந்துருச்சு. இப்ப சீன பொருளாதாரத்துக்கும் ஆஹ், இன்னொரு மிகப்பெரிய அமெரிக்காவுக்கும் இடையேயான இந்த முரண்பாடு வந்து இயங்கிக்கிட்டே இருக்கு, ஆப்ரேட் ஆகிட்டே இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் இது தொடர்பான சில புத்தகங்களை படிச்சு கோட்பாட்டு ரீதியா லெனின் வந்து சோசியலிசம் பத்தி என்ன சொன்னாரு, சீன கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய நாங்க வந்து என்ன செய்யறோம்னு சீன கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கைகள்லாம் இருக்கு. இது எல்லாத்தையும் படிச்சு சில சில விஷயங்களை தொகுத்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பக்கம் தொகுத்து வச்சிருந்தேன். அப்ப இதை வந்து ஃபைனல் பண்ணி எழுதணும். அப்பதான் இந்த கேள்வி வந்தது, இதை எழுதி என்ன பண்ண போறோம்? அதுல இருந்து என்ன வருது வருதுன்னா சர்வதேச அரசியல் பொருளாதாரம் இந்தியாவில் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்திய முதலாளித்துவத்தை தான் நம்ம வந்து முதல்ல பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த அடிக்குறிப்பை இதோட முடிச்சுட்டு நான் சீனாவுக்கு வரேன். இப்போ சீனா ஏகாதிபத்தியமா, முதலாளித்துவ நாடா அல்லது சோசலிச நாடா இந்த கேள்விக்கு வந்தோம் அப்படின்னா சீன கம்யூனிஸ்ட் கட்சியே அவங்க சோசலிச நாடுன்னு சொல்லிக்கல. இதுல குறிப்பா சிபிஐ சிபிஎம் கட்சிகளுக்கு இதுல பிரச்சனை இல்லை. சீனா வந்து சோசலிசத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு அங்கீகரிக்கிறாங்க. சிபிஎம் பார்ட்டி டாக்குமெண்ட்லயும் அப்படிதான் இருக்கு. அதை விளக்கக்கூடிய ஒரு உரை அதுல சீதாராம் யெச்சூரி தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணு அல்லது ரெண்டுல அவரு நல்லா விளக்கமா பேசுறாரு, லெனின் எல்லாம் மேற்கோள் காட்டுறாரு. எம்எல் கட்சிகள்ல தான் இந்த இந்த சிக்கல் வருது. அப்ப சீனா சோசலிச நாடா அல்லது முதலாளித்துவ நாடா அப்படின்னு பார்க்கும்போது சீனா வந்து இன்னைக்கு ஒரு சீன புரட்சி நடக்கும்போதே சீன புரட்சி நடக்கும்போதே அவங்க வந்து புதிய ஜனநாயக புரட்சி அப்படின்னு தான் சொல்றாங்க. புதிய ஜனநாயக புரட்சி அப்படின்னா கம்யூனி தொழிலாளி வர்க்கம் மட்டும் கிடையாது, தொழிலாளி வர்க்கம், குட்டி முதலாளித்துவ வர்க்கம், தேசிய முதலாளி வர்க்கம், இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து ஒரு ஐக்கிய முன்னணி அமைத்து சர்வாதிகாரம். இன்னைக்கும் அதே அரசியல் ஸ்ட்ரக்சரை தான் சீனால வந்து ஃபாலோ பண்றாங்க. நான் கொஞ்சம் அரசியல் பத்தி சொல்லிடுறேன். தோழர் பேசும்போது சீனாவில் ஜனநாயகம் இல்லையா, அப்போ ஜனநாயகம்னா என்னங்கிற கேள்விக்குள்ள நான் போடல. சீனாவில் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் ஒரு கூட்டம் நடக்கும் சீன தலைநகரம் பெய்ஜிங்ல.
ரெண்டு கூட்டம். ஒன்று வந்து நேஷனல் பீப்புள்ஸ் காங்கிரஸ், நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியால இருந்து எலெக்ட் ஆன பிரதிநிதிகள் வந்து அங்க கூடுவாங்க. எங்க அந்த தியனன்மன் ஸ்கொயருக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய ஒரு பீப்புள்ஸ் ஹால், அங்க வந்து கூடி அவங்க அதுதான் சட்டம் இயற்றும் அவை. இவங்கெல்லாம் இது வந்து அரசாங்கம், அங்க உள்ள மேல இருந்து பிரதமர்ல இருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அவையா இருக்கு. இந்த அவையில ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறோ ரெண்டாயிரத்தி எழுநூறு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே பெரும்பாலும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கலாம். ஆனா விதி கிடையாது, மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்களும் போட்டி போட்டு வர முடியும்னா வரலாம். அப்போ அது இது என்னவா இருக்கு அப்படின்னா, போட்டி என்பது நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி தென் சென்னை தொகுதி இருபது லட்சம் வாக்காளர்கள், அதுல வந்து சில நூறு கோடி ரூபாய் செலவழிச்சு பிரச்சாரம், அப்படிப்பட்ட போட்டி வந்து கிடையாது. அங்க தேர்தல் என்பது எப்படி நடக்குது? இப்ப இந்த ஒரு ரூம், இப்ப சிந்தன் புக்ஸ்ல இருபது பேர் வேலை செய்யறாங்கன்னா இங்க ஒரு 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 நிறுவனம் இருக்கும், கட்சி கிளையோ அல்லது அதற்கு இது இந்த தெருவுக்கான ஒரு அரசாங்க நிறுவனமும் இருக்கு. இப்படி வந்து ஒரு ஒரு வேர்மட்ட ஜனநாயகமா அது வந்து பில்ட் ஆகி வருது. இதுல பிரச்சனையே இல்லையான்னா பிரச்சனைகள் இருக்கு, ஆனா ஜனநாயகமே இல்லை என்று சொல்ல முடியாது. அந்த இன்னொரு அமைப்பு வந்து பீப்புள்ஸ் கன்சல்டேட்டிவ் கான்ஃபரன்ஸ். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கட்சிகள் இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி தவிர மற்ற கட்சிகள் எல்லாவற்றையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்தே அவங்க மெயின்டைன் பண்ணி வராங்க. அவங்கெல்லாம் ஒரு தோழர் சொன்ன மாதிரி ஒரு பேரளவுக்கு தான் இருக்கிறாங்கன்னாலும் இருக்கிறாங்க. சீன கட்சி என்ன சொல்லுது, நாங்க எங்க ஒரு கட்சி சர்வாதிகாரம் நீங்க சொல்றீங்க, இங்க பாருங்க கன்சல்டேட்டிவ் கான்ஃபரன்ஸ்ல நாங்க இத்தனை கட்சியை சேர்த்துக்கிறோம், இந்த கான்ஃபரன்ஸ் வந்து அரசாங்கத்துக்கு அறிவுரை சொல்ல வந்து அதுக்கு உண்மையான அதிகாரம் கிடையாது. இப்போ உண்மையான அதிகாரம் எங்க இருக்கு அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி தான். கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர், அப்புறம் இராணுவ அகாடமியுடைய தலைவர், மூணாவதா நாட்டினுடைய பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர். இந்த மூணு பதவியும் வந்து ஒரு மரபாவே வச்சிருக்காங்க. எண்பதுகள்ல இருந்தே ஒரு ஒரே நபர் கையில தான் இருக்கும். இப்போ வந்து அது ஷி ஜின்பிங் என்பவருடைய கையில இருக்கு. இதுதான் அங்கிருந்து கம்யூனிஸ்ட் கட்சி, கட்சியில இருக்கிற தோழர்களுக்கு தெரியும் எப்படி கட்சி கிளை செயல்படுது, ஒவ்வொரு கிளையிலுடைய திட்டம் போடுறது, பரிசீலனை, அதுக்கு மேல ஒரு கமிட்டி இருக்கிறது. இப்படி வந்து கீழே இருந்து மேல வரைக்கும் ஜெனரல் செக்ரட்டரி தான் அதுக்கு மேல இருக்கிறார். இவங்க அதாவது மேற்கத்திய நாடுகள் சொல்வது போல டிக்டேட்டர்ஷிப் அப்படின்னு சொல்றது ஷி ஜின்பிங்குடைய தனிநபர் சர்வாதிகாரம் அது கிடையாது. அவர் கட்சிக்கு கட்டுப்பட்டவர், கட்சியில தலைமை பொறுப்புல இருக்கிறார். அதுல அவருடைய தனிப்பட்ட சர்வாதிகாரம் எவ்வளவு வரும் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு அவருடைய ஆளுமையின் அடிப்படையில அவர் வந்து அதை செலுத்தலாம். இது அரசியல். இப்போ மூணாவதா பண்பாடு அல்லது கலாச்சாரம். இப்போ சீனாவில் போனீங்கன்னா என்னெல்லாம் மிஸ்ஸிங்காக இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தெருவுக்கு தெரு கட்சி, கட்சி போர்டு, கொடிகள் கிடையாது. அல்லது சாதி சங்கம், சாதிங்கிற பேச்சே கிடையாது. மதங்கள், கோயில்கள், சர்ச்சு அதில் கூடி வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க கிடையாது. அங்கே என்ன இருக்கும்? நிறைய பெரிய பெரிய மார்க்கெட்டு, பெரிய பெரிய மால் கட்டியிருக்காங்க, பெரிய பெரிய கம்பெனிகள், உற்பத்தி தொழிற்சாலைகள், உள்கட்டுமானங்கள், ரயில் ரயில் பாதையாக இருக்கட்டும் அல்லது சாலைகளாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க பொருளாதாரத்தில் நீங்கள் எப்படி கவனம் செலுத்த முடியும் என்பதற்கு இது என்னுடைய தனிப்பட்ட அப்சர்வேஷன்லேருந்து நான் சொல்கிறேன். தொண்ணூத்தேழு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் பார்க்கும்போது ரொம்ப கவனத்தை ஈர்த்த விஷயம் அது. எனக்கு நேரத்தை வீணடிக்கிறதுக்கு அடிப்பதற்கான சமூக ரீதியான விஷயம் ஒன்றுமே இல்லை. அதில் நீங்கள் வந்து வீடியோ கேம் விளையாடுவீங்க, இல்லை டான்ஸ் ஆடுவீங்க, பப்பில் போய் குடிப்பீங்க, அதெல்லாம் இருக்கும். அங்கே வந்து குடிப்பது, புகை பிடிப்பதெல்லாம் ஒரு கலாச்சார ரீதியாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீங்கள் ஒரு மீட்டிங் போனீங்கன்னா எல்லாம் அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் சாப்பிடுவாங்க. எப்படி ஒரு ஒரு லஞ்ச் அல்லது டின்னர்னா ரெண்டு மூணு மணி நேரம். அதில் வந்து குடிச்சிட்டே இருப்பாங்க. ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு குடிச்சிட்டே இருக்கிறது. ஸ்மோக், நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணல அப்படின்னா நீங்கள் சர்க்கிள்லேருந்து வெளியே இருக்கிறீங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஹேண்ட் ஷேக் என்னன்னா, ஒரு இந்த சிகரெட் பாக்கெட்டு கொடுப்பாரு, நீங்கள் அதுலேருந்து எடுத்துப்பீங்க அப்படின்னா அவர் உங்களை வந்து நண்பரா அல்லது பிஸ்னஸ் பார்ட்னராக ஏற்றுக்கிறார். இப்படி வந்து அது அது சீன கலாச்சாரத்திலேருந்து வருது. தோழர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பண்பாட்டு பின்புலம் இருக்கு. ரஷ்யாவுக்கு வேற, சீனாவுக்கு வேற, இந்தியாவுக்கு வேற, ஜெர்மனிக்கு வேற. அப்போ இந்த வன்முறை, சர்வாதிகாரம் அப்படின்னு சொன்னா ரஷ்யாவில் இருந்தது போல சீனாவில் கிடையாது. சீனாவில் எப்படின்னா, அது தோழர் சொன்ன அந்த கன்ஃபூஷியன் ஒரு கலெக்டிவ் ப்ராசஸ் வந்து அங்கே இருக்கும். அங்கே வந்து என்ன பர்ஜ் பண்ணி நூற்றுக்கணக்கான பேரை தூக்கில் போட்டாங்க அல்லது சுட்டு கொன்னாங்க அப்படின்னு சீன வரலாற்றுல பார்க்க மாட்டோம், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உள்ளே. அங்கே என்ன நடக்குது கலாச்சார புரட்சியில, ஏதாவது ஒரு தவறு செய்த கட்சி அபிஷியலை அவரை வந்து தலையை மொட்டை அடிச்சு ஒரு கழுதை மேலே உட்கார வச்சு ஊர்வலம் விடுறது. எப்போ அது புரட்சிக்கு முன்னே கூட, பூனான் விவசாய புரட்சியில அப்படிதான் வந்து நிலப்பிரபுக்களை தண்டிக்கிறாங்க. அதுல கொல்லப்படுவது நடந்திருக்கும். ஆனா கலாச்சாரம் என்பது இப்படி இருக்கு. இப்ப சீனாவுடைய ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது கடந்த முப்பது ஆண்டுகளில் உலகம் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஒரு அற்புதம், வேற எதுவும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு டார்கெட் செட் பண்றாங்க, நம்ம நாட்டுல அறுதி வறுமையை ஒழிக்க வேண்டும். அறுதி வறுமைன்னா குறிப்பிட்ட வருமானத்துக்கு கீழே இருக்கிறவங்க எல்லோ யாருமே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நாட்டிலையும் இருக்கிறாங்க. அப்போ உலக அளவில் டார்கெட்லாம் வைக்கிறாங்க. பத்து வருஷம் டார்கெட் வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதை முடிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபதுலேயே அதை சாதிச்சிட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அவங்க மட்டும் சொல்லலை. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சீன கம்யூனிஸ்ட் கட்சியை நம்ப முடியாது, அவங்க புள்ளி விவரம்லாம் பொய்யா சொல்லுவாங்க. ஆனால் உலக வங்கியுடைய அறிக்கைகள்லையும் சீனா வந்து அறுதி ஏழ்மையை ஒழித்து விட்டது. இப்போ எப்படி ஒழிக்கிறாங்க?
எப்படி ஒழிக்கிறாங்கன்னா, நம்ம ஊர்ல வறுமை ஒழிப்பு திட்டம் அப்படின்னா என்ன என்ன பண்ணுவாங்க, நூறு நாள் வேலை திட்டம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து டார்கெட் பண்றாங்க. ஒரு பொருளாதார வளர்ச்சியினூடாக மக்கள் வந்து வருமானம் அதிகமாகுது, வாழ்க்கை தரம் மேம்படுது. ஆனா சில சில கிராமங்கள் வந்து சில காரணங்களால் அவங்க வறும் வறுமைக்குட்பட்ட நிலையிலே இருக்கு. இப்ப இந்த கிராமத்தை என்ன பண்ணணும்? இந்த கிராம கிராமம் வந்து ஒரு கட்சி உறுப்பினரின் பொறுப்புல கொடுக்கப்படுது. இந்த கட்சி இந்த கிராமத்தை நீ மேல கொண்டு வரணும், இல்லைன்னா நம்முடைய இலக்கு வந்து நிறைவேறாது. அவர் அங்க போய் தங்கி அங்க என்னென்ன பிரச்சனைகள் எல்லா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன உருவாக்கணும், அது எல்லாத்தையும் வேலை செஞ்சு அவங்கள டெவலப் பண்ணணும். இல்ல ஒரு சில கிராமங்கள் என்ன நடக்குதுன்னா, இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, மலையில ரொம்ப ஒதுங்கிய இடத்துல இருக்குது, ஒட்டுமொத்த கிராமத்தையும் அப்படியே பெயர்த்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வராங்க. கொண்டு வராங்க அப்படின்னா நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரி மக்களை எல்லாம் துரத்தி விடுறது கிடையாது. இங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு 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 டவுன்ஷிப் போல, ஏன்னா வாழ் வாழ்வாதாரங்கள் எல்லாவற்றையும் உறுதி செய்வது. இதெல்லாம் நடந்தது. நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த அப்சல்யூட் பாவர்ட்டியை ஒழிப்பதற்காக சீன அரசும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்த நடவடிக்கைகளை நம்மால வந்து பார்க்க முடியும். இதுதான் தோழர், சீனா வந்து சோசலிசமா இல்லையா அப்படின்னா, இன்னைக்கு சீனா எங்க இருக்குன்னா, அவங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அதுல வந்து மிதமான மாடரேட்லி ப்ராஸ்பரஸ் கண்ட்ரியா நம்ம மாறணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஏழை நாடு, ஏழை நாடுன்னா கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கிறோம். நம்ம வந்து ஒரு வளமான நாடாக மாறணும். ரெண்டாவது, அதோடு இணைந்த அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நாம் சோசியலிசத்தை நோக்கி போக ஆரம்பிப்போம். இப்போதைக்கு சீனாவில் இருப்பது ஒரு மார்க்சிய மொழியில சொல்லணும்னா ஒரு புதிய ஜனநாயக அரசும் புதிய ஜனநாயக பொருளாதாரமும். அங்க மூலதனம் இருக்கா? இருக்கு. அங்க அரசு முதலாளித்துவம் இருக்குதா? வலுவாகவே இருக்கு. அங்கு வந்து சோசியலிச கூறுகள் இருக்குதா? நிறையவே இருக்கு. அப்ப இந்த ஏன் வந்து இது எல்லாம் சேர்ந்து இது இது இந்த முரண்பாடுகளோட ஒரு போராட்டமாக சீன கம்யூனிஸ்ட் கட்சியும் சீன மக்களும் பயணிச்சு போயிட்டு இருக்காங்க. இதுல வரலாற்று ரீதியாக வந்த பல சிக்கல்கள், கம்யூனிஸ்ட் கட்சின்னா எப்படி இருக்கணும், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஸ்ட்ரக்சர் என்ன, அதுல அதுல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும். சீனா தெங் சியாபிங்குடைய ஒரு மிக முக்கியமான பங்களிப்பு ஓப்பனிங் அப் அண்ட் ரீஃபார்ம், அதாவது திறந்து விடுதல், சீர்திருத்தம். ஒன்று, பொருளாதாரத்தை நம்ம வந்து வெளியே வெளி உலகத்துக்கு திறந்து விடணும் எழுபத்தொன்பது எண்பதுல. ரெண்டாவது சீர்திருத்தணும், முக்கியமா கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப இது வந்து தோழர் பேசும்போது சொன்னாரு, சோவியத் யூனியன்ல நாங்க சோசியலிசத்தை அச்சீவ் பண்ணிட்டோம், இனிமேல் கம்யூனிசம் தான் அப்படின்னு சீன கம்யூனிஸ்ட் கட்சி டாக்குமெண்ட்ல எங்கேயுமே பார்க்க முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க, நம்மகிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணிக்கணும், எங்கெங்க எங்கெங்க ஊழல் இருக்கு, எங்கெங்க அதிகார வர்க்க போக்கு இருக்கு, இதை எப்படி களைவது என்று ஒவ்வொரு ஸ்பீச்லையும் தலைவர்கள் வந்து பேசுறாங்க. இப்போ ஓவராலா நான் டைம் எவ்வளவு இருக்குன்னு தெரியல, இதை முடிக்கணும் அப்படின்னா பேசணும்னா இன்னொரு ஒரு மணி நேரத்துக்கு டாபிக் இருக்கும். முடிக்கணும் அப்படின்னு சொன்னா சீனா என்பது சோசலிசம், சோசலிசத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நாடு. சோசலிசம் என்பது நம்ம சுவிட்ச் போட்ட மாதிரி, நேற்றுக்கு வந்து ஒரு முதலாளித்துவ அரசு இருந்தது, அதை தூக்கி எறிந்து நாங்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டோம், நாளையிலிருந்து எல்லோரும் சோசலிஸ்டுகள் என்பது கிடையாது. இது லெனின் போன்றவர்கள் எழுதும்போது கூட இது ஒரு மிக நீண்ட பாதை, நிறைய வளைவு சுழிவுகளோடு இருக்கும். கொஞ்சம் தூரம் முன்னாடி போவோம், கொஞ்சம் பின்வாங்க வேண்டியிருக்கும். என்ன பல பல வடிவங்களை அது எடுக்கும், அரசு வடிவங்களும் சரி, பொருளாதார வடிவங்களும் சரி. அப் ஆனா கடைசியா இதை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். இப்ப லெனின் சோசலிசத்துக்கு முன் தேவையாக மூன்று விஷயங்களை சொல்றாரு. ஒண்ணு, மனிதகுலத்தின் மிக முன்னேறிய அறிவியல் தொழில்நுட்பத்தை நீங்க வந்து உங்கள்கிட்ட இருக்கணும், நீங்க உள்வாங்கி இருக்கணும். இரண்டாவது, இந்த உற்பத்தி என்பது சமூகமயமான உற்பத்தி ஆயிருக்கணும். இந்த இந்த சிறுவீத உற்பத்தி, தனித்தனியா உற்பத்தி என்பது நீக்கப்பட்டு தேசியமயமாக்கப்பட்ட உற்பத்தியா இருக்கணும். மூன்றாவது, கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்துல இருக்கணும். இந்த மூணு இல்லை அப்படின்னா நீங்க சோசியலிசத்தை பத்தி யோசிக்கிறது, பேசலாம், திருப்பி திருப்பி ஏதாவது கதை விட்டுட்டு இருக்கலாம். இது இல்லாம பேசுவது என்பது பொருளற்றது. இந்த நிலைமையிலிருந்து இதை லெனின் எப்ப எழுதுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல சோவியத் யூனியன் அல்லது சோவியத் ரஷ்யா சோசியலிசத்தை கட்டணும் என்ற பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது அவர் இதை சொல்றாரு. நம்ம நாட்டுல சோசியலிசம் வந்துருமா சாதாரணமா? என்னென்ன செய்யணும், என்னென்ன வேலை இருக்கு தெரியுமா, நம்ம நாட்டினுடைய பண்பாட்டு மட்டம் என்ன, கலாச்சார மட்டம் என்ன, உற்பத்தி நிலைமை எப்படி இருக்குது, எல்லாவற்றையும் எழுதுறாரு. இதை வந்து தோழர் சீதாராம் யெச்சூரியும் மேற்கோள் காட்டுறாரு. நான் அதுல இருந்து நிறைய குறிப்புகள் எடுத்தேன். சீனாவுடைய நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் இறுதியில் கிட்டத்தட்ட இந்த நிலைமை தான். நீங்க நேரடியா சோசியலிசம் என்பதை பற்றி நினைத்து பார்க்கவே முடியாத ஒரு விஷயம். நான் முடிக்கிறேன்னு சொல்றேன், எனக்கு அடுத்தடுத்து வந்துட்டே தான் இருக்கு. அப்ப லெனின் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, உலக வரலாறு இரண்டு கருமுட்டைகளை பக்கம் பக்கமாக வைத்தது. எப்போ? முதல் உலக போர்ல, முதல் உலக போரின் முடிவில். ஒன்னு ஜெர்மனி, இன்னொன்னு சோ ரஷ்யா. ரஷ்யாவில கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ச்சி அடைந்து அதிகாரத்தை கைப்பற்றிருச்சு. ஆனா உற்பத்தி என்பது மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கு. பெரும்பான்மையான மக்கள் விவசாயிகள். விவசாயிகள்னா என்ன, அவங்க வந்து பெட்டி கமாடிட்டி ப்ரொடியூசர், சிறுவீத உற்பத்தியாளர்கள். அவங்களுடைய சிந்தனையே வந்து குறுகிய சிந்தனையா இருக்கும். ஜெர்மனி வந்து ஒரு முன்னேறிய முதலாளித்துவ உற்பத்தி முறைக்குள்ள போயிடுச்சு. இப்ப இந்த ரெண்டு கருமுட்டையில நீங்க ஜெர்மனியில புரட்சி நடந்ததுன்னு வைங்க, சோசலிசம் என்பது ஒரு சில மாதங்கள் அல்லது ஓரிரு ஆண்டுகள்ல வந்துடும். ரஷ்யாவில் அப்படி வராது. இதுக்கு நம்ம ஒரு நீண்ட ஒரு போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது நாட்டினுடைய உள்நாட்டு நிலைமையை பற்றி மட்டும் பேசும்போது ரஷ்யாவுக்கு இல்லாத ஒரு சவால் சீனாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் இறுதியில இருக்கு. அதுதான் வெளிநாட்டு நிலைமை. அமெரிக்கா, அதாவது அமெரிக்கா தலைமையிலான ஒரு ஏகாதிபத்திய கட்டமைப்பு வலுவாக இருக்கு. அதையும் அதையும் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் சீனா பயணிக்குது. ரெண்டு புத்தகங்கள், ஒன்று வந்து The great game, அதாவது how the China's grand strategy to supplant American hegemony அப்படின்னு இது யார் எழுதியிருக்காங்கன்னா ரஷ் தோஷி என்று ஒரு ஆய்வாளர். அவர் யாருக்காக வேலை செய்கிறாரு? புரூக்கிங் இன்ஸ்டிடியூட் என்று அமெரிக்காவில் ஒரு டிஃபென்ஸ் திங்க் டேங்க் இருக்கு. அமெரிக்க பாதுகாப்புத்துறைக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு திங்க் டேங்க்ல இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த நூலை எழுதுறாரு. நூலில் அதுக்கு என்ன அடிப்படை என்றால், சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆவணங்கள் எல்லாவற்றையும் ஒரிஜினல் மேண்ட்ரின்ல படிச்சு, அப்ப சீன கம்யூனிஸ்ட் கட்சி அமெரிக்காவை எப்படி வீழ்த்த பார்க்குது அப்படின்னு அவர் அமெரிக்க அரசுக்கு அறிவுரை கொடுக்கிறார். இரண்டாவது புத்தகம் இது இது நீங்க படிக்கலாம். அதாவது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும். அது ரொம்ப முக்கியமான புக்கு நான் படிச்சதுல. ரெண்டாவது மார்டின் ஜாக் அப்படின்னு ஒரு பிரிட்டிஷ் மார்க்சிஸ்ட். அவர் மார்க்சிஸ்ட் டுடே என்ற பத்திரிகையின் ஆசிரியரெல்லாம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஹாங்காங் போயிட்டு ஒரு நீண்ட வரலாறு. அவர் சீனாவை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, when China when China rules the world. அதுல ஒரு மார்க்சிஸ்ட் அடிப்படையெல்லாம் பெருசா இல்லை, ஆனா தோழர் சொன்ன மாதிரி வரலாற்று ரீதியா சீனாவுடைய கலாச்சார பின்புலம் என்ன, சீனாவுடைய ஒரு சீனா உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதாரமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பொருளாதாரமாக இருந்தால் அந்த உலகம் எப்படி இருக்கும் என்பதை அவர் எழுதியிருக்காரு. இது போல இன்னும் நிறைய புத்தகங்கள் இருக்கு. அந்த மதுபனி பற்றி, கிஷோர் மதுபனி பற்றி தோழர் காலையில பேசும்போது பிரவீன் தோழர் சொன்னாரு. இப்படி சீனாவை பற்றி நமக்கு எதுவும் தெரியவில்லை. நிறைய புத்தகங்கள் இருக்கு. நமக்கு கிடைக்கிறதெல்லாம் இந்த முதலாளித்துவ ஊடகங்கள்ல வரக்கூடிய பிரச்சாரம். இல்லை சாதாரணமா வர்ற செய்தியை கூட அவன் ட்விஸ்ட் பண்ணி நெகட்டிவாக தான் காமிச்சிட்டு இருக்கிறான். எனக்கு இது ஒரு முக்கியமான டாபிக். இன்னைக்கு வந்து எதிர்காலத்துல ஒரு இளைஞர் அல்லது பள்ளி மாணவர் அவர் தன்னுடைய நேரத்தை செலவிட வேண்டிய ஒரு முக்கியமான இடம் சீன மொழி கற்றுக்கலாம் என்பதுதான். நீங்க வந்து அந்த தொழில்நுட்பம் அவங்க போற வேகம் என்பது அமெரிக்காவை எப்போ ஓவர்டேக் பண்ணுவாங்க என்பதுல தான் இருக்கு. ஆனா அமெரிக்காவுக்கான, அதாவது மேற்கு உலகுக்கான லீடு நானூறு வருஷமா அறிவியல் தொழில்நுட்பம் அங்கதான் இருக்கு. சீனாலாம் என்ன முப்பது நாற்பது வருஷமா தான் கேட்சப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆதாயம் அமெரிக்காவுக்கு இருக்க தான் செய்யுது. ஸோ சீனாவை பற்றி நாம் நிறைய தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக கம்யூனிஸ்ட் தோழர்கள் அதற்காக நேரம் ஒதுக்கி படிக்கணும். ஒன்று இந்த ஏஷியா டைம்ஸ், ரெண்டாவது இந்த சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் என்று ஒரு ஹாங்காங் பத்திரிகையுடைய வெப்சைட் இருக்குது, எஸ்சிஎம்பி டாட் காம். அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரமாதமான அனாலிசிஸ்லாம் வெளியிடுறாங்க. நான் அந்த மேட் இன் சைனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பற்றி சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு வெளியான அனாலிசிஸ் கிட்டத்தட்ட ஒரு ப பத்து பன்னெண்டு பக்கம் வர்ற மாதிரி எழுதுவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் வரும். அதாவது உலக அதாவது சீனாவின் சீனாவில் பன்னெண்டு மடங்கு அதிக ரோபோ இருக்குது அப்படின்னு ஒரு இருபது நாள் முன்னாடி கட்டுரை வந்தது. இப்படி வந்து சீனாவை பற்றி நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். பழைய கோட்பாட்டு சட்டங்களில் சிக்காமல் நாம் வந்து நடைமுறை யதார்த்தத்திலிருந்து நம்முடைய புரிதலை வளர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
கேள்வி பதில்.